ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி அதிரடி சரவடியாய் வெற்றி மேல் வெற்றியை குவித்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, நமக்காய் இப்படி ஒரு யோகம், நமக்காய் இப்படி ஒரு பணமழை, நமக்காய் இப்படி ஒரு கோடீஸ்வர யோகம், இது கனவா அல்லது நனவா அப்படின்ற அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் உங்கள் காட்டில் பணமழை பொழிய போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது நமக்கு இப்படி ஒரு யோகமா, நமக்கு இப்படி ஒரு பணமழையா, நமக்கு இப்படி ஒரு கோடீஸ்வர யோகமா, இது கனவா அல்லது நனவா அப்படின்னு நீங்கள் வந்து ஒருவேளை இது கனவா இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு பணமழை காத்திருக்கு இந்த வருஷத்தில். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? அதாவது பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. சரிங்களா? ரொம்ப நல்லவங்க. நீங்கள் தைரியசாலி, மிகப்பெரிய வீரம், அது வேற அடுத்த விஷயம். ஆனால் ரொம்ப நல்லவங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? ரொம்ப நல்லவனாக இருந்தாலும் ஆபத்து, கெட்டவனாக இருந்தாலும் ஆபத்து. சரிங்களா? ரொம்ப நல்லவனாக இருக்கிறது நல்ல விஷயம் தான், ஆனால் அதுலேயும் ஆபத்து இருக்குது. அதாவது என்ன ஆபத்துனா, ரொம்ப நல்லவனாக இருந்தான்னு வச்சுங்களா, நம்பிடுவீங்க எல்லாரையுமே. ஓ அப்படி தானே, ஏன்னா நீங்கள் வந்து யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டீங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. அந்த மாதிரி தான் அடுத்தவங்களும் இருப்பாங்களோன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. அதுதான் தவறு. சரிங்களா? யாரையும் நம்பக்கூடாது. உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் குடும்பத்தை தவிர வேற யாரையுமே நம்பக்கூடாது. முக்கியமான விஷயத்தில் நம்பவே கூடாது. அப்படி நம்பினீங்கன்னா தோல்வி உங்களுக்கு தான். சரிங்களா? தோல்வி உங்களுக்கு தான். அடுத்தவங்கள முக்கியமான விஷயத்தில் நம்பக்கூடாது. அதேமாரி கோபப்படக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. இந்த மூணத்தையும் தவிர்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் தோற்றுருப்பாங்க. ஏன் தெரியுங்களா? அடுத்தவங்களை நம்பி அவங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணி அதில் இவங்க ஏமாந்து மனம் நொந்து அதிலிருந்து பல காலம் ஆகும் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பெஸ்ட்டு வேற ஒன்று கிடைக்காம போய் அதனாலே வந்து இவங்க லைஃபே போன ஒரு வரலாறுலாம் இருக்குது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. நல்லவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது ஆபத்தும் கூட. எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்தவங்களையும் உங்களை உங்களை மாதிரி நல்லவங்க நீங்கள் நம்பிடுவீங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் ரொம்ப அந்த வேலிடேஷன், ஒருத்தவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்றதை வந்து துல்லியமாக நீங்கள் கண்காணிக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் கண்காணிக்கிறியோ இல்லையோ, நீங்கள் யோசிக்கிறீங்களோ இல்லையோ, நம்ப வேணாம். ஓகேவா? அவ்வளோதான், நம்ப வேணாம். யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்களா, அது உண்மையா என்னன்னு ஸ்ட்ரைட்டாக போய் கேட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ உங்களை பற்றி ஒருத்தவன் அப்படி சொன்னாம்பா அப்படின்னு ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஓ அப்படியாங்க அப்படின்ட்டு நம்பிட்டு வந்துடக்கூடாது. அந்த பர்டிகுலர் பர்சன் யார், அவங்கள போய் இப்படி நீங்கள் சொன்னீங்களா உண்மையா இல்லையா அப்படின்னு நீ கேட்டுக்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்காக தேர்டு பார்ட்டி சொல்கிறத நம்பிக்கிட்டு நம்பிக்கிட்டு நம்ம மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு அந்த மாதிரி போயிடக்கூடாது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ வளம் வரப்போகுதுங்க, மிகப்பெரிய பணமழை வரப்போகுது, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. உங்கள் கையில் பணம் இருந்துன்னு வச்சிங்களா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் எவனும் சும்மா இருக்க மாட்டான். அது இதுன்னு உங்களுக்கு ஆசையை கட்டி அந்த பணத்தை பறிச்சிடுவாங்க, இல்லை ஏதாவது ஏதாவது ஏமாற்றிடுவாங்க. நீங்கள் மட்டும் கொடுத்துட்டு, நீங்கள் உங்களுக்கு சம்பாதிச்ச பணம், உங்களுக்கு வந்த பணம், அதை போய் அடுத்தவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு கடைசியில் நீங்கள் தான் வந்து லைஃப்பில் ஒரு தோக்கிற மாதிரி ஆகிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் நல்லவங்க, அடுத்தவங்க வந்து நல்லவங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, அவ்வளோதான் அந்த நம்பிக்கை. அது வந்து தவறு. அதில் வந்து தோல்வி கண்டிப்பாக உங்களுக்கு தான் வரும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னு வச்சிங்களா, உங்கள் தலை விதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. நீங்கள் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னு வச்சிங்களா, உங்களுடைய விதி இருக்கு இல்லைங்களா, அந்த விதியையே வெல்ற சக்தி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் நீங்கள் நினச்சதை விட பன்மடங்கு அசுர வளர்ச்சி அடைய அடைவீங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகமும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க ஒரு அதிர்ஷ்டமான ராசின்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. சிம்ம ராசிக்காரங்க ஒரு அதிர்ஷ்டமான ராசின்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. இந்த உலகத்தையே ஆளக்கூடிய முதல் தகுதி வாய்ந்த ஒரு அதிர்ஷ்டமான ராசி எதுனா சிம்ம ராசி தான். அதுக்கு தான் காட்டுக்கு சிங்கம்னு உங்கள் உங்களுடைய அந்த சிங்கத்தோட சிம்பிளை உங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா காட்டோட ராஜா சிங்கம் தானே. இப்போ வந்து இப்போ வந்து இப்போ காட்டுல வந்து எத் எத்தனையோ பெரிய பெரிய விலங்குகள் இருக்குது, சிங்கத்தோட பலசாலி எத்தனையோ இருக்குது. ஆனாலும் அத்தனையும் அத்தனைக்கும் ராஜா சிங்கம் தானே. அந்த மாதிரி இந்த உலகத்தில் முக்கியமான பதவிகளை வகிக்கிற ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரங்க ஒரு அதிர்ஷ்டமான ராசிக்காரங்க. அதே மாதிரி இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு சிம்ம ராசிக்காரர் அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய மிராக்களை வந்து சொன்னார். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எதுக்குன்னா, இந்த ஒன்பதுல குரு வந்தார் இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது அவர் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய மிராக்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, கடின உழைப்பு வேணும், கன்சிஸ்டன்சி வேணும், தொடர் உழைப்பும் வேணும். அப்படி இருந்துன்னா நீங்கள் நினைக்கிறது உங்கள் கை மேல் பலன் வரும். ஒரு சிம்ம ராசிக்காரரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்து அவருக்கு வந்து வேலை போயிட்டுது அவருக்கு. ஓகேவா, சென்னையில் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. இப்போ கல்யாணம் பண்ண புதுசுன்னு வச்சிங்களா, வேலை போயிட்டுது. க அதாவது கல்யாணம் பண்ணி அவங்க மனைவி வந்து கன்சீவாக இருக்காங்க, கர்ப்பிணியாக இருக்காங்க, வேலை போயிட்டுது. அவர் கன்னியாகுமரிக்காரர் ஆக்சுவலாக. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்து பார்க்குறாங்க, இது ஒன்றும் வேலை கிடைக்கல. அப்புறம் ரெண்டு பேர் அந்த பெண் வீட்லேயும் மாப்பிள்ளை வீட்லேயும் பேசி என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இங்கே வாங்க, இங்கேருந்தே நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஏன்னா அங்கே வந்து செலவுக்கு வந்து பணம், ஏன்னா மாதம் எப்படி இருந்தாலும் ஒரு முப்பதாயிரமாவது தேவைப்படும். அதாவது வீட்டு வாடகை, நம்ம அப்புறம் சாப்பாட்டு செலவு, மற்ற அப்புறம் அந்த இப்போ அவங்க ஒய்ஃப் வேறு கன்சீவாக இருக்கிறாங்க, அதுக்கு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, செக்கப்லாம் இருக்கு இல்லைங்களா, கண்டிப்பாக முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆகும். அதனால் நீங்கள் இங்கே வாங்க, அவங்க சொந்தக்காரங்க டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அங்கே பார்த்துக்கலாம், வேலை கிடச்ச பிறகு அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு சரின்னு அவங்க வந்துட்டாங்க. கன்னியாகுமரியே வந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து வந்து ஒரு நாலஞ்சு மாதம் இங்கேயே இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், கன்னியாகுமரியிலே இருக்காங்க. அதில் வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து இல்லைங்களா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி. அப்போ அதுலேருந்து அவர் கொஞ்சம் இன்டர்வியூலாம் வர ஆரம்பிச்சிட்டுது. ஓகேவா? உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒம்பதில் குரு வந்துட்டு சிம்மராசிக்காரங்களுக்கு இன்டர்வியூலாம் கால் வர ஆரம்பிச்சுட்டு அவரும் அட்டன் பண்ணுறாரு. சிலது கிடைக்கிற மாதிரி வருது, கிடைக்காம போயிடுது. டெலிஃபோனிக் இன்டர்வியூலாம் வருது. அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவங்க மனைவிக்கு வந்து டெலிவரி டேட்டும் கொடுத்துட்டாங்க. டெலிவரி டேட்டு இந்த டேட்னு சொல்லிட்டாங்க. அந்த டேட்டுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஓகேவா? ஒரே வாரம் தான் இருக்குது. அந்த டெலிவரி டேட்டுக்கு ஒரே வாரம் தான் இருக்குது. அதாவது ஒரு வாரத்தில் பிறக்கணும்னு சொல்கிறத விட ஒரு வாரத்தில் முன்னாலையும் முன்னாடியும் பிறக்கலாம், இல்லை கொஞ்சம் வந்து முன்ன பின்ன ஆகும். அதே டேட்டில் தான் பிறக்கணும்லாம் சொல்ல முடியாது, முன்ன பின்ன ஆகும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவருக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கால் வருது எங்கள் சென்னையிலேருந்து. நேராக தான் வரணும், ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ தான், டெலிஃபோனிக் இன்டர்வியூலாம் கிடையாது, ஃபேஸ் டு ஃபேஸ் தான், நீங்கள் அங்கே தான் வந்து ஆகணும்னு சொல்கிறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. இந்த மாதிரி இந்த ஒரு வாரன்றது வந்து ரெண்டு நாளில் மூணு நாளில் கூட டெலிவரி ஆகலாம், இல்லை நாளைக்கே கூட ஆகலாம். இந்த மாதிரி நேரத்தில் ஒய்ஃபு கூட இருக்கணுமான்னு சொல்லிட்டு அவரால் வந்து ஒன்றும் என்ன பண்ணுறதுனே தெரியல அவரால். அப்புறம் அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன், இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, அதனால் ஒன்றும் ஆகிடாது, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணிட்டு வாங்க. அவர் போகலன்னு சொல்லிட்டாரு. சரிங்களா, நான் போகல, நான் வந்து உன் கூடவே இருக்கேன், வேறு ஏதாவது இன்டர்வியூ இருந்தால் நான் பார்த்துக்கிறேன், நான் போகல அப்படின்னதும் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது, என் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதாவது அந்த பெண்ணோட வீட்டிலேருந்தும் சரி, அந்த பையனோட வீட்டிலேருந்தும் சரி, ஏதோ வந்து தர்மத்துக்கு கொடுக்குற மாதிரி. யாருக்காவது நம்ம நம்ம வந்து மனசு இல்லாமல் பண்ணுவோம் தெரியுங்களா? இப்போ வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு நம்ம பிச்சை போட மாட்டோம், அந்த மாதிரி மனசு இல்லாமல் பண்ணுறாங்களே தெரியுதா? நமக்கு வந்து இது கௌரவம் கிடையாது. நம்ம வந்து நம்ம நம்ம சொந்தமாக உழைச்சி நம்ம ச நம்ம சொந்தமாக இருக்கணும், அதுதான் நம்ம கௌரவம். அதனால் நீங்கள் வந்து வேலைக்கு போங்க, ஒரே நாள் தான் அந்த இன்டர்வியூக்கு போங்க, நாளைக்கு போயிட்டு நாளன்னைக்கு காலைல வந்துடுவீங்க, அதனால் ஒன்றும் ஆகிடும், அதுக்குள்ளெல்லாம் எந்த டெலிவரி வந்துடாது. அப்படி வந்தால் கூட நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, நான் சொல்கிறேன் ப்ளீஸ் போங்கன்னா அவங்க மனைவி இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளை எப்படிலாம் இது பண்ணுறாங்க, நமக்கு அவமானமா இல்லையா, நம்ம நம்ம சொந்தமாக கெத்தாக இருக்கணும், வேலை இருக்கும்போது எப்படி நம்மளை பார்த்தாங்க, வேலை இல்லாத போது எப்படி பார்த்தாங்க பாரு அப்படின்லாம் சொன்னதும் அவர் மனசு இல்லாமல் போகிறாரு. கிளம்பி போனால் அங்கே சென்னைக்கே காலையில் பத்து மணிக்கு தான் போகிறாரு, பதினோரு மணிக்கு இன்டர்வியூ. அவர் அந்த ஏரியாவை, அதாவது சென்னைனா சென்னைனா பக்கத்துலேயே இருக்காது கம்பெனி, அது அது ஒரு ஏரியாவில் இருக்கும். அது அங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் தேடி பிடிச்சி போகிறதுக்குள்ளே மணி வந்து ஒன்றரை ஆயிட்டுது. ஒன்றரை ஆன பிறகு அப்புறம் போயிட்டு ஃபஸ்ட் ரவுண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணதுமே அவங்க மனைவி வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னென்னா லேசாக வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு, லேசாக லேசாக வலிக்கிற மாதிரி இருக்குன்றாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவர் அங்கே இருக்கார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவருக்கு ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் இவருக்கெல்லாம் பணம் கிடையாது, சும்மா பஸ்ஸுக்கு போகிறதுக்கு மட்டும் தான் அவர் எடுத்து வந்திருக்காரு. ஏன்னா அவரே வேலை இல்லாதவர், ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் அவர்கிட்ட வசதி கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு தான் உடனே ரெண்டாவது ரவுண்டுக்கு இது பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றதும் இல்லை, அதாவது என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சமாக தான் லேசாக வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது ரவுண்டு வந்து மணி வந்து ஒரு மூணு மணிக்கே அட்டன் பண்ணியிருக்காரு. மதியானம் மூணு மணி ரெண்டாவது ரவுண்டு அட்டன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க மனைவி என்ன சொல்ல ஃபோன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருக்குது வயிற்று வலிக்குதுன்னதும், சரி நீங்கள் வந்து எதுக்காக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுங்க அப்படின்ட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புனதும் அங்கே போனதும் வயிற்று வலி ரொம்ப அதிகமாகிடுச்சு. குழந்தை வந்து டெலிவரி வர்ற மாதிரி வலி வலி வந்துட்டுது. அப்புறம் வந்து அவங்க சொந்தக்கார டாக்டர் தான் அவங்க, அவங்கக்கிட்ட பேசும்போது சரி நான் பார்த்துக்கிறேன், இப்போ டெலிவரி வலி தான் இது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் இவர் என்ன பண்ணுறாரு, ஹெச்ஆர் ரவுண்டுக்கு மூணாவது ரவுண்டு, அது ஹெச்ஆர் ரவுண்டு சேலரிலாம் எவ்வளோ, அதாவது சம்பளம் எவ்வளோ, அதெல்லாம் வந்து இது பண்ணுறது, அதை பற்றி பேசுறது. அந்த ரவுண்டுக்கு அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இன்னொன்று, இவருக்கு எதுக்கு அந்த அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுத்தாங்கன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காருன்னு சொல்லி இவரை கொஞ்சம் நல்லா கன்சிடர் வேறு பண்ணிட்டாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காரு, இவரை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனாலும் அதுவும் ஒரு காரணம் எடுத்தது. அப்புறம் இவரை வந்து வெயிட் பண்ண சொன்னால் இவருக்கு அங்கே இருக்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லிட்டாங்க, நான் எதானாலும் நீங்கள் அங்கே அந்த ஹெச்ஆர் ரவுண்டை அட்டன் பண்ணிட்டு தான் வரணும், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் அங்கே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் அந்த ஹெச்ஆர் ரவுண்டில் அப்படியே கண் கலங்கின மாதிரியே ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு. அட்டன் பண்ண பிறகு அவருக்கு வேலையும் கிடச்சிட்டுது. சரிங்களா, எண்பத்தஞ்சாயிரரூவா சம்பளம், வேலையும் கிடச்சிட்டுது. வேலை கிடச்சதும் அப்புறம் வந்து அப்புறம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வந்து நாங்கள் இப்போயே ட்ரை டைப் பண்ணி கொடுத்துட்றோம், என்றைக்கு ஜாயின் பண்ணுறதுன்னு, சேலரி என்றைக்கு ஜாயின் பண்ணுறது எல்லாமே அது அதுக்கு பேர் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அதை நாங்கள் கொடுத்துட்றோம், வெயிட் பண்ணோம். அதுக்கு ஒரு மணி நேரம். அந்த நேரத்தில் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அங்கே டெலிவரி நடக்குது. அவர் அந்த ஹெச்ஆர் ரவுண்டு அட்டன் பண்ணும்போது தான் அவருக்கு வந்து அங்கே வந்து டெலிவரி நடந்துகிட்ருக்கு. அப்புறம் வந்து அந்த லெட்டர் எல்லாம் கொடுத்த பிறகு அவர் அவசர அவசரமாக வந்திருக்காரு. அப்புறம் ஃபோன் வந்து இந்த மாதிரி இது குழந்தை பிறந்துட்டுது, பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா ஒய்ஃபு பக்கத்தில் வேற இல்லைல்ல, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு அடித்து பிடிச்சி வந்து அடுத்த நாள் அன்றைக்கி நைட்டு கிளம்புனவர் அடுத்த நாள் பத்து பதினோரு மணிக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கே போக முடியும். ஏன்னா அவ்வளோ தூரம் இல்லையா, சென்னையிலேருந்து கன்னியாகுமரின்றது ரொம்ப தூரம் அது. அங்கே போய் போயிட்டு அழுதுகிட்டு வேலையும் கிடச்சிட்டுது. அப்புறம் வந்து ரெண்டு மாதம் வந்து அவர் ஒய்ஃப் அங்கே, ஏன்னா குழந்தை பிறந்திருக்காங்களே, ரெண்டு மாதம் அங்கே இருக்க இது பண்ணி வச்சு அப்பயும் அவங்க அந்த குழந்தை பிறந்த பிறகும் கூட கொஞ்சம் ஒரு அலட்சியமாக தான் பார்த்தாங்களாம் ரெண்டு பேர் வீட்லேயுமே, ஏன்னா இங்கே இருக்காங்களே அப்படின்ட்டு. அப்புறம் அவர் அவர் வந்து சென்னையில் போய் அவர் அந்த வீடு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் ஃபேமிலியோட சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டார். அதுக்கடுத்து இப்போ சிங்கப்பூருக்கு போயிருக்காரு. இப்போ போய் ரெண்டு மாதம் ஆகுது. போயிட்டு அங்கே வந்து நாலரை லட்சம் சம்பளம், அந்த கம்பெனிலேருந்தே தான் சிங்கப்பூருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. இப்போ ஃபேமிலியோடய அங்கே போயிருக்காரு, நாலரை லட்சம் சம்பளம். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிறத விட உங்களுக்கு பெரிய உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இதை விட்டால் வேறு நேரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. இதை நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்களுடைய வருங்கால அத்தனை தலைமுறைகளுக்கும் நீங்கள் வந்து சும்மா உக்காந்துன்னு சாப்பிடுவீங்க, கோடீஸ்வரனாக இருப்பீங்க, சும்மா சொகுசு வாழ்க்கை வாழ்வீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தின வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.